நானும் என் வீட்டுக்காரும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், அதாவது முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, பாருங்க, வடபழனி பாருங்க. வெயில், சரியான வெயில் அப்பா. இங்க பாருங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இங்கே பாருங்க, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கிறவங்க இவங்கெல்லாம். இந்த பாருங்க, இந்த அம்மா வளையல் வைக்காங்க. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில். இந்த செருப்பு ஒன்றா போடுங்க.
நான் போகிறேன், போ போ உள்ள போ.
அருள்மிகு வரசித்தி விநாயகர். வடபழனி முருகன் கோயிலில் இருக்கிற பக்தர்கள் பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எவ்வளோ கூட்டம் பாருங்க. பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் வராங்க பாருங்க பாருங்க. ஐயோ அப்பா, முதல்லாம் நாங்களாம் வரும்போதெல்லாம் இவ்வளோ கூட்டம் இருக்காது. இப்போ என்னடா ஆனால் கூட்டமாக இருக்கு. ஆமாம், ஒன்றுமே தெரியலையே. வள்ளி தேவான தேவசேன சுப்பிரமணி. ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப. பாருங்க, ஓ ஆளுங்க உட்காந்துருக்காங்க. இங்கெல்லாம் ஆளுக்கு உட்காந்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, சிறுவாபுரி முருகன், சிறுவாபுரி முருகன். இதெல்லாம் படங்கள். இப்போ நிறைய டெவலப்மெண்ட் வந்துருச்சு இந்த இடத்துலலாம். ஆமாம். ம். அவங்க முருகனுக்கு தீபாராதனை நடக்குது பாருங்க. இது வந்து குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி போடுறாங்க. இது அத்தி மரம். இந்த பாருங்க, தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க. ஆமாம், பாருங்க அத்திப்பழம், எவ்வளோ அத்திப்பழம் கிடக்கு பாருங்க. ஓம் சரணப்பா, ஓம் சரணப்பா, ஓம் சரணப்பா, ஓம் சரணப்பா. நானும் என் வீட்டுக்காரும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், அதாவது முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, பாருங்க, வடபழனி பாருங்க. வெயில், சரியான வெயிலுடி அப்பா. இங்க பாருங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இங்க பாருங்க, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கிறவங்க இவங்கெல்லாம். இந்த பாருங்க, நம்ம வளையல் விற்கிறாங்க. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில். இந்த செருப்பு ஒன்றா போடுங்க.
நான் போகிறேன், போ போ உள்ள போ.
அருள்மிகு வரசித்தி விநாயகர்.